أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. உஸ்வத்துன் ஹஸனா இஸ்லாமிய மகளிர் கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரியக்கூடிய ஆலிமா முர்ஷிதா உங்களுடன் ஐந்து நிமிட மதரசாவிலிருந்து ஒரு சிறிய தகவலை பகிர்ந்து கொள்கிறேன். ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாறு. இறுதி ஹஜ்ஜின் இறுதி பேருரை. ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு துல்ஹஜ் மாதம் ஒன்பதாம் நாள் அரஃபா மைதானத்தில் திரண்டிருந்த ஒரு லட்சத்திற்கும் அதிகமான சஹாபாக்கள் முன்னிலையில் நபி அவர்கள் இறுதி பேருரை நிகழ்த்தினார்கள். மக்களே, மிக கவனமாக கேளுங்கள். ஏனெனில் அடுத்த ஆண்டு நான் உங்களை சந்திக்கின்ற வாய்ப்பு இல்லாமல் போகலாம். மக்களே, இந்த மாதத்தையும் இந்த நாளையும் இந்த நகரத்தையும் புனிதமாக கருதுவது போல் உங்களில் ஒருவர் மற்றவரின் உயிரையும் பொருளையும் மானத்தையும் புனிதமாகவே கருதுங்கள். அறியாமை காலத்தின் மூடப்பழக்க வழக்கங்கள் யாவற்றையும் என் காலடியில் புதைத்து அழித்து விட்டேன். எனக்கு பிறகு நீங்கள் வழி தவற வேண்டாம், யாரையும் கொலை செய்ய வேண்டாம். அல்லாஹ்வின் வேதத்தை உங்களிடம் விட்டு செல்கின்றேன். அதை பின்பற்றும் காலமெல்லாம் வழி தவற மாட்டீர்கள். கணவர் மீது மனைவியருக்கும் மனைவியர் மீது கணவருக்கும் கடமைகள் உள்ளன. கணவரின் அனுமதியின்றி அவர் பொருட்களை பிறருக்கு கொடுக்காதீர்கள். கடனையும் இரவல் பொருளையும் திருப்பி தந்திட வேண்டும். இது போன்ற அறிவுரைகளை வழங்கிய அன்னலார், மக்களே, அல்லாஹ்வின் கட்டளைகளை நான் முழுமையாக உங்களிடம் சமர்ப்பித்து விட்டேனா என கேட்டார்கள். அப்போது சஹாபாக்கள், ஆம் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதை நீங்கள் நிறைவாக செய்துவிட்டீர்கள், உம்மத்திற்கான அறிவுரைகளையும் பகிர்ந்திட்டீர்கள் என எல்லோரும் ஒரே குரலாக கூறினர். அந்த சமயம் அன்னலார் விண்ணின் பக்கம் விரலை உயர்த்தி, இறைவா நீயே சாட்சி என மூன்று முறை கூறினார்கள். இரண்டாவதாக அன்னலாரின் அற்புதம், அற்புத உதவி. சஹாபாக்கள் கூறியதாவது, நபி அவர்களுடன் ஒரு பயணத்தின் போது நாங்கள் நானூறு பேர் உடனிருந்தோம். குடிப்பதற்கு கூட தண்ணீர் இல்லாத பகுதியில் தங்க வேண்டிய சூழல் நேர்ந்தது. நாங்கள் மிகவும் கவலைப்பட்டோம். இந்நிலையில் ஒரு ஆடு அன்னலாரின் அருகில் வந்து நின்றது. அன்னலார் அதன் பாலை கறந்து தாமும் குடித்து எங்களுக்கும் கொடுத்தார்கள். நாங்கள் வயிறார குடித்தோம். பிறகு அந்த ஆடு கட்டி வைக்கப்பட்டது. காலையில் எழுந்தபோது அந்த ஆட்டை காணவில்லை. அன்னலாரிடம் தெரிவித்தோம். கொண்டு வந்த இறைவனே அதை கொண்டு போய் விட்டான் என்றார்கள். மூன்றாவதாக ஒரு ஃபர்லை பற்றி மார்க்க கல்வி கற்பது. மார்க்க கல்வியை கற்பது அனைத்து முஸ்லிம்களுக்கும் கடமையாகும் என நபி அவர்கள் கூறினார்கள். நான்காவதாக ஒரு சுன்னத்தை பற்றி. மண்ணறைக்கு சென்றால் ஓதும் துவா. மண்ணறைகளை காணும்போது ஓத வேண்டிய துவாவை நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு கற்பித்தார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்ல தியாரி மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன வ இன்னா இன்ஷா அல்லாஹு லலாஹிகூன அஸ்அலல்லாஹு லனா வலக்கும் ஆஃபியா. பொருள்: மண்ணறை வாழ் முஃமின்களே, முஸ்லிம்களே, உங்கள் மீது சாந்தி நிலவட்டும். இன்ஷா அல்லாஹ் நாங்களும் உங்களுடன் வந்து சேர்வோம். எமக்கும் உங்களுக்கும் அல்லாஹ்விடம் நன்மையை வேண்டுகிறேன். ஆமீன். ஐந்தாவதாக ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, கைலாகு செய்தால் பாவங்கள் உதிரும். ஒரு முஃமின் மற்றொரு முஃமினை சந்தித்து சலாம் கூறி கைலாகு முசாஃபஹா செய்தால் மரத்தின் இலைகள் உதிர்வதைப் போன்று அந்த இருவரின் பாவங்கள் உதிர்ந்து விடுகின்றன என நபி அவர்கள் கூறினார்கள். ஆறாவதாக ஒரு பாவத்தை பற்றி, அனாதைகளின் பொருளை சாப்பிடாதீர். அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அனாதைகளின் பொருளை அவர்களுக்கு கொடுத்து விடுங்கள், நல்லதற்கு பதிலாக கெட்டதை மாற்றி கொடுத்து விடாதீர்கள். அனாதைகளின் சொத்தை தமது சொத்தோடு சேர்த்து சாப்பிட்டு விடாதீர்கள். அவ்வாறு செய்வது நிச்சயமாக பெரும் பாவமாகும். ஏழாவதாக உலகத்தை பற்றி, செல்வமும் மக்களும். அல்லாஹ் தஆலா கூறுகிறான், உங்களுடைய செல்வங்களோ மக்களோ உங்களை நம்மளவில் நெருக்கமாக்கி வைக்கக்கூடியவர்கள் அல்ல. ஆனால் எவர் நம்பிக்கை கொண்டு நற்செயல் செய்கிறாரோ அத்தகையோருக்கு அவர்கள் செய்ததற்கு இரட்டிப்பு கூலி உண்டு. மேலும் அவர்கள் சுவனபதியின் உன்னதமான மாளிகைகளில் நிம்மதியுடன் இருப்பார்கள். எட்டாவதாக மறுமையை பற்றி, பாவிகளுடன் கபரின் நடவடிக்கை. பாவியான அல்லது ஒரு காபிரை கபரில் அடக்கம் செய்த பிறகு மன்னரை அவனை நோக்கி, வருக வருக, என் மீது நடந்து திரிந்தவர்களில் நீ எனக்கு மிகவும் மோசமானவன், வெறுப்பிற்குரியவன். இப்போது என்னிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளாய். எனது மோசமான அணுகுமுறையை பார்ப்பாய் என கூறி அவனை நெருக்கத் தொடங்குகிறது. அது நெருக்குவதால் அவனுடைய விலா எலும்புகள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்திடும் என நபி அவர்கள் கூறினார்கள். ஒன்பதாவதாக நபி வழி மருத்துவம். முலாம்பழத்தின் பலன். உணவுக்கு முன்னதாக முலாம்பழம் சாப்பிடுவதால் வயிறு சுத்தமடைவதுடன் நோயை வேருடன் களைகிறது என நபி அவர்கள் கூறினார்கள். பத்தாவதாக அண்ணலாரின் அறிவுரை. நீங்கள் பிறரின் வீட்டு வாசலுக்கு எதிராக நிற்காதீர், மாறாக வாசலில் ஒரு ஓரமாக நின்று சலாம் கூறுங்கள். அனுமதி கிடைத்தால் உள்ளே செல்லுங்கள், இல்லை என்றால் திரும்பி சென்று விடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.